இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகள் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெறவுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இந்நிலையில் பிரான்ஸ் ரயில் பாதைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. அட்லாண்டிக் வடக்கு மற்றும் கிழக்கு ஆகிய பாதைகளில் அதிவிரைவு ரயில்கள் செல்லும் தண்டவாளங்கள் மீதே இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் மிகவும் ஒருங்கிணைந்து திட்டமிட்டு நடத்தப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடந்து வரும் நிலையில் இந்த ரயில் பாதைகள் மீதான தாக்குதலில் ரஷ்யா பின்னணியில் இருக்கலாம் என குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. அதேவேளை சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இந்த ஒருங்கிணைந்த தாக்குதலை அரங்கேற்றி இருக்கலாம் என்றும் குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. மேலும் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பிரான்சில் அவ்வப்போது போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவானவர்கள் இந்த ரயில் பாதை தாக்குதலுக்கு காரணமாக இருக்கலாம் என்றும் சந்தேகம் எழுந்துள்ளது. இதையடுத்து இந்த தாக்குதலின் பின்னணியில் யார் உள்ளனர் என்பதை கண்டறிய பிரான்ஸ் அதிகாரிகள் களமிறங்கி விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.